ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். வரலாற்று சாதனை மிக்க நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள் தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்ற பின் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் போடக்கூடிய முதல் கையெழுத்து என்ன அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு கேள்வியாக இருந்தது. அது நம்ம விவசாயிகளுக்காக நம்ம பாரத பிரதமர் ஒரு தரமான சம்பவத்தை இப்போது முதல் கையெழுத்து மூலியமாக செஞ்சிருக்காரு. என்ன அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். டெல்லியில் உள்ள தனது அலுவலகத்தில் முறைப்படி பிரதமராக பொறுப்பேற்ற பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் விவசாயிகளுக்கான நிதி வழங்கும் PM Kishan fund திட்டத்தின் கீழ் 9.3 கோடி விவசாயிகளுக்கு ரூபாய் 20,000 கோடி நிதியை விடுவிக்க தன்னுடைய முதல் கையெழுத்தை இட்டார் அப்படின்னு நம்ம தரமான ஒரு சம்பவத்தை நம்ம மோடி அவர்கள், பிரதமர் மோடி அவர்கள் செஞ்சிருக்காரு. முதல் கையெழுத்தே விவசாயிகளுக்கு ஒரு தரமான ஒரு நல்லதை செஞ்சிருக்காரு நம்ம மோடி அவர்கள். அது மட்டும் இல்லாமல் தற்போது மற்றொரு ஒரு தகவலுமே வந்திருக்கு. நம்ம ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து முதல்வராக பதவியேற்கும் விழாவில் நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள் கலந்து கொள்வதாகவும் ஒரு தகவல் வந்திருக்கு. இது கன்ஃபார்ம் தான். நம்ம சந்திரபாபு நாயுடு முதல்வராக பதவியேற்கும் விஜயவாடாவில் ஜூன் 12 நடைபெறும் இந்த பதவியேற்பு விழாவில் வந்து நம்ம மோடி அவர்கள் தலைமையில தான் இந்த பதவியேற்பு விழாவே நடக்குது. கண்டிப்பாக நம்ம மோடி அவர்கள் தன்னுடைய முதல் கையெழுத்தை விவசாயிகளுக்காக சம்பவம் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.